மோனாலிசா ஓவியத்துல மறைஞ்சிருக்கிற மர்மங்கள். உலகத்துல எத்தனையோ ஓவியங்கள் இருக்கு. ஆனா அதுல இன்னைக்கும் மிக சிறந்த திறனாய்வுக்கும் ஆராய்ச்சிக்கும் ஏற்ற ஒரு ஓவியம்னா அது மோனாலிசாவோட ஓவியம் தான். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஓவியம் அப்படிங்கறனால இதை யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. சொல்ல போனா இன்னைக்கும் இந்த ஓவியத்தின் மீது பல ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருது. பாரிஸ்ல இருக்கிற லூவர் அருங்காட்சியகத்துல தான் தற்போது இந்த ஓவியம் இருக்கு. இந்த புகழ்பெற்ற ஓவியத்தை வரைஞ்சவர் பெயர் தான் லியோனார்டோ டாவின்சி. இந்த ஓவியத்தோட ரகசியம் பல நூற்றாண்டுகளாக விவாதிக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த ஓவியம் லியோனார்டோ டாவின்சி இறந்த பிறகும் கூட ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல இருந்தது. ஆனா இந்த ஓவியத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் மற்றும் சதி கோட்பாடானது டான் பிரவுனோட நாவலான டாவின்சி கோடு வெளியான பிறகுதான் தெரிஞ்சது. அதுக்கு பிறகு அதிகம் விற்பனையாகியுள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாவல் மோனாலிசாவோட அடையாளம் மற்றும் அவரோட புன்னகையின் ரகசியம் மீது நிறைய சர்ச்சைக்குரிய கேள்விகளையும் எழுப்புச்சு. முதல்ல மோனாலிசா யாரு? வரலாற்று சிறப்புமிக்க மோனாலிசா புளோரண்டைன்னு சொல்லப்படுற ஒரு நபரோட மனைவி. இவரோட உண்மையான பெயர் லிசா டெல் ஜியாண்டோ. ஆனா இந்த ஓவியத்துல இருக்கிறது உண்மையான மோனாலிசா அப்படிங்கிறதுக்கு வேற எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. மோனாலிசாவோட புன்னகையில நிறைய மர்மங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா உதட்டுல புன்னகை இருந்தாலும் அவரோட கண்கள்ல ஒருவித சோகம் தெரியுது. இதனாலதான் இந்த புன்னகை சர்ச்சையையும் ஏற்படுத்தியது. ஒரு சில பேர் மோனாலிசா கர்ப்பிணியா, மோனாலிசாவோட வயிற்றுல ஒரு கரு இருக்கிறனால தான் அவங்க வயிற்றை மறைச்சு கொண்டு உட்கார்ந்து இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. உண்மையிலேயே லிசா டெல் ஜியாண்டோ இந்த ஓவியம் வரையும் போது தன்னோட இரண்டாவது குழந்தைய வயிற்றுல தான் சுமந்திருக்காங்க. அடுத்ததா ஒரு சில ஆராய்ச்சிகள் மோனாலிசா ஒரு ஆண் அப்படிங்கறதை நிரூபிச்சிருக்காங்க. ஏன்னா இவங்களோட உடலுக்கும் முகத்துக்கும் வித்தியாசம் தெரியுது அப்படிங்கறனால. அது மட்டும் இல்லாம இன்னும் சில ஆய்வாளர்கள் மோனாலிசாவோட ஓவியத்தை ஆராய்ந்து பார்த்ததுல இந்த ஓவியம் லியோனார்டோவின் அம்மாவான கேத்ரினா டாவின்சியை வச்சு வரையப்பட்டதுன்னு சொல்லுது. ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் மோனாலிசா ஆண் மற்றும் பெண் கலந்த கலவைன்னு சொல்றாங்க. மோனாலிசா ஓவியத்துல புருவமும் இல்ல. மோனாலிசா விசித்திரமா துறவி மாதிரி காணப்படுறதுக்கு காரணம் அவரோட முகத்திலையும் முடியில்ல. அது மட்டும் இல்லாம பதினாறாம் நூற்றாண்டுல உள்ள உன்னதமான பெண்களுக்கு புருவங்களே இருக்காது. இது எல்லாம் சேர்த்துதான் ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய கேள்வியையே எழுப்புது. கோல்டன் ட்ரையாங்கிள் சில வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் மோனாலிசா ஒரு சிறந்த சமச்சீர் என்ற அடிப்படையில இருக்கிறதா நம்புறாங்க. ஏன்னா இந்த ஓவியத்துக்கு முன்னாடி நின்னு அதை பார்த்தா அந்த ஓவியம் நம்மளை பார்க்கறது மாதிரியே இருக்கும். இதை பற்றி விரிவா டான் பிரவுன் அவரோட நாவல்ல கூட தெளிவா சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் எத்தனை ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டாலும் இதோட உண்மையான பின்புலம் இதுவரைக்கும் வெளியே வரல.